வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, எதிர்க்கும் கட்சிகள், பாஜகவின் நோக்கம்தான் என்ன? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அரசியல் களத்தை உஷ்ணமாக வைத்திருக்கும் இப்போதைய முக்கிய செய்தி டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் கைது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பதும் சமீபத்திய நிகழ்வுதான். மேலும் சத்தீஸ்கரில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகல் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாம் தலைமுறை அலைக்கற்றை வழக்கில் ஆ.ராசா, கனிமொழி போன்றவர்களின் விடுதலையை எதிர்த்து சிபிஐ தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். இவைகளெல்லாம் ஒரே புள்ளியில் மையம் கொள்ளும் விஷயம் என்பது ஊழல். ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு விசாரணை அமைப்புகளால் நெருக்கடியில் இருப்பவர்கள் எல்லாம் பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருப்பவர்கள். சரியாக நாடாளுமன்றத்திற்கு தேர்தலும் நெருங்கிவிட்ட நேரம் இது என்பதால் கட்சி தலைவர்களின் கைது நடவடிக்கைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. குறிப்பாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போது முக்கிய செய்தியில் இருக்கிறார். டெல்லி அரசின் மதுபான கொள்கையில் முறைகேடு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் கெஜ்ரிவால். தேர்தல் நேரம் இது என்பதும் I.N.D.I.A. கூட்டணியில் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறார் என்பதும் அவருடைய வேகமான வளர்ச்சி கண்கூடாக தெரிவதாலும் அரசியல் முக்கியத்துவத்தில் இருக்கிறது அவரை கைது செய்திருக்கும் நடவடிக்கை. உண்மையில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சியால் பாதிக்கப்பட்டது காங்கிரஸ் கட்சிதான். டெல்லி மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் ஆம் ஆத்மியிடம் ஆட்சியை பறிகொடுத்துவிட்டு நிற்கிறது காங்கிரஸ். குஜராத், கோவா, ஹரியானா என்று வேறு சில மாநிலங்களிலும் வேறுபிடித்து வளர்ந்து வாக்குகளை ஈர்த்து காங்கிரஸ் கட்சிக்கு நெருக்கடியாகி போயிருக்கிறது ஆம் ஆத்மி. என்றாலும் ஆம் ஆத்மியுடன் கூட்டணி உடன்பாடு கண்டிருக்கிறது காங்கிரஸ். இரண்டு கட்சிகளும் இணைந்து பாஜகவுக்கு எதிராக தேர்தல் களத்தில் நிற்கின்றன. இந்த கள நிலவரம் பாஜகவுக்கு உறுத்தலாக இருப்பதில் ஆச்சரியமில்லை. காரணம், குறுகிய காலத்தில் தேசிய கட்சி என்ற அந்தஸ்துக்கு வந்துவிட்டது ஆம் ஆத்மி. குஜராத் மாநிலத்திலும் கூட கடந்த சட்டமன்ற தேர்தலில் சுமார் 12% அளவுக்கு வாக்குகளை பெற்றது ஆம் ஆத்மி. ஆகையால் வர இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வாக்குகளோடு ஆம் ஆத்மியின் வாக்குகளும் சேர்ந்தால் அது தங்களுக்கு நெருக்கடியாக மாறலாம் என்று பாஜக நினைப்பதில் அர்த்தம் இருக்கிறது. I.N.D.I.A. கூட்டணியில் சேராமல் அரவிந்த் கெஜ்ரிவால் தனித்து போட்டியிடுவதாக இருந்திருந்தால் பாஜக கவலைப்பட தேவை இருந்திருக்காது. ஏனென்றால் ஆம் ஆத்மி தனித்து களம் காணும்போது பாதிக்கப்பட போவது காங்கிரஸ் கட்சியாகத்தான் இருக்கும்.
ஆம் ஆத்மியால் வாக்குகள் சிதறும் போது பாஜகவுக்கு வெற்றி எளிதாகும். இப்போது என்னவென்றால் நிலைமை வேறாகிவிட்டது. ஆம் ஆத்மியின் வாக்குகளோடு காங்கிரஸ் கட்சியின் வாக்குகளும் இணைந்து தேர்தலில் பாஜகவை பலவீனப்படுத்துவது போன்ற தோற்றம் தெரிகிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தளவில் கைது செய்யப்படுவோம் என்கிற சூழ்நிலையை உணர்ந்து கொண்ட போதும் பாஜகவுக்கு இணக்கமாக செல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை அவர். ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய நபர்களான சத்யேந்திர ஜெயின், மணீஷ் சிசோடியா போன்றவர்களை கைது செய்து அதிர்ச்சி கொடுத்திருந்தது அமலாக்கத்துறை. அதை பாடமாக எடுத்துக்கொண்டு தங்களோடு அனுசரித்து செல்லும் மனநிலைக்கு கெஜ்ரிவால் வருவார் என்று எதிர்பார்த்து பாஜக ஏமாந்து போயிருந்த நிலையில் அவர் மீதும் பாய்ந்திருக்கிறது அமலாக்கத்துறை. ஆனால் இப்போது வரை கெஜ்ரிவால் அவர்களை பலவீனப்படுத்த முடியவில்லை. பாஜகவின் சொல் பேச்சை கேட்கும் நபராகவும் அவரை மாற்ற முடியவில்லை. அனைத்திற்கும் மேலாக காங்கிரஸ் கட்சிக்கு அனுகூலமாக இருக்கும் வகையில் நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டு விட்டார் அவர். தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்கு கெஜ்ரிவால் வரக்கூடாது என்பதற்காகவே அவரை அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறது ஆம் ஆத்மி. தேர்தல் பரப்புரையில் பாஜகவை எதிர்த்தும் ஆம் ஆத்மியின் மக்கள் நல திட்டங்களை முன்னிறுத்தியும் அரவிந்த் கெஜ்ரிவால் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அது மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பாஜக நினைத்திருக்கவே செய்யும். மற்றொரு கோணத்தில் ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஊழல்வாதி என்ற எண்ணத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கம் பாஜகவிடம் இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஊழல் நிறைந்தவைகள் என்று மக்களிடம் நிரூபிக்க முயல்கிறது பாஜக. இது அரசியல் மற்றும் தேர்தல் கணக்கு. தேர்தல் சமயத்தில் மேற்கொள்ளப்படும் எதிர்க்கட்சிகள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் பாஜகவுக்கு நல்ல பலனை தந்திருப்பதற்கு சமீபத்திய உதாரணம் சத்தீஸ்கர் மாநிலம். சத்தீஸ்கரில் கடந்த சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்தின் போது அந்த மாநில காங்கிரஸ் முதல்வர் பூபேஷ் பாகல் மீது ஊழல் புகார் ஒன்றை சுமத்தியது அமலாக்கத்துறை. சூதாட்ட செயலி நிறுவனத்திடம் 508 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றார் பாகல் என்பது குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை பிரதானப்படுத்தி பிரச்சாரம் மேற்கொண்டது பாஜக. காங்கிரஸ் கட்சி ஊழல் கட்சி என்று அழுத்தமாக சொன்னார் பிரதமர் மோடி. குற்றச்சாட்டை காங்கிரஸ் கட்சி மறுத்த போதும் விளக்கம் தந்த போதும் முடியவில்லை. தேர்தலில் தோற்று போனது காங்கிரஸ், வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றிவிட்டது பாஜக. அதே பூபேஷ் பாகல் மீது சில தினங்களுக்கு முன்பு வழக்கு பதிவு செய்திருக்கிறது அமலாக்கத்துறை. இது நாடாளுமன்ற தேர்தல் நேரம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜார்க்கண்ட் மாநில ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவர் ஹேமந்த் சோரன் நில மோசடி வழக்கில் சிறையில் இருக்கிறார். I.N.D.I.A. கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா.
2014 நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பாஜகவின் வெற்றிக்கு உதவியது 2G என்று சொல்லப்படும் இரண்டாம் தலைமுறை அலைக்கற்றை ஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டு. அந்த வழக்கு மீண்டும் மக்களின் கவனத்துக்கு வரும் வகையில் நிகழ்வுகள் இருக்கின்றன. திமுகவின் முன்னாள் மத்திய தொலைத்தொடர்பு துறை அமைச்சர் ஆ.ராசா, திமுகவின் கனிமொழி உள்ளிட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மேல்முறையீட்டு மனுவை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்து இருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். அதன் காரணமாக 1.75 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்த கட்சி திமுக என்ற பிரச்சாரத்தை மீண்டும் பாஜக கையில் எடுக்க முடியும். திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணியில் இருப்பதால் காங்கிரஸ் கட்சியையும் ஊழல் கட்சி என்று பாஜகவால் சொல்லிக்கொள்ள முடியும். மொத்தத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சிகள், ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் ஒரே கட்சி பாஜக என்று மக்கள் மனதில் பதிய வைக்கும் தீவிர முயற்சியில் இருக்கிறது பாஜக. அந்த முயற்சியின் ஒரு பகுதி கெஜ்ரிவால் கைது. ஆனால் மற்ற தலைவர்கள் கைது செய்யப்பட்ட போது இருந்த நிலவரங்களைப் போல கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கும் இன்றைய நிலவரம் இல்லை. மற்ற தலைவர்கள் கைது செய்யப்பட்ட போது எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்தன. ஆனால் கெஜ்ரிவால் கைது விவகாரம் பெரிய போராட்டமாக வெடித்திருக்கிறது. கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து ஆம் ஆத்மி மட்டும்தான் தீவிரமாக போராடுகிறது என்றில்லாமல் I.N.D.I.A. கூட்டணி மொத்தத்துக்கும் போராட்ட களத்தில் இறங்குகின்றன. ஆனால் கட்சிகள் போராடும் விஷயத்தை விட முக்கியமான விஷயம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பற்றி பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதுதான். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஊழல்வாதி என்று பொதுமக்கள் நினைத்தால் அது பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதுவே கெஜ்ரிவால் ஒரு நல்ல தலைவர், வேண்டுமென்றே அவரை சிறையில் அடைத்து அரசியல் லாபம் பார்க்க முயல்கிறது பாஜக என்ற எண்ணம் மக்களிடையே மேலோங்கிவிட்டால் அது பாஜகவுக்கு இழப்பாக அமைந்துவிடும். அந்த எண்ணத்தை மக்களிடம் ஏற்படுத்தும் வகையில்தான் தீவிர போராட்டத்தாலும் போராட்டத்தின் மூலமாகவே பிரச்சாரத்தாலும் இப்போது களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஆம் ஆத்மி. பொது மக்களிடையே கெஜ்ரிவால் மீது அனுதாபம் ஏற்பட்டு விடவும் வாய்ப்பு இருக்கிறது. அனுதாப அலை என்று எழுந்துவிட்டால் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவு பெருகிவிடும். அது தேர்தலிலும் எதிரொலிக்கும். சூழ்நிலை I.N.D.I.A. கூட்டணிக்கும் சாதகமாக அமைந்துவிடும். ஆகையால் கெஜ்ரிவால் கைது நடவடிக்கை மக்கள் மனதில் எந்த வகை தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள தேர்தல் வரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.